ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பழச்செடிகளுக்கு முட்டை கரைசல் எப்படி கொடுக்குறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்களும் உங்களுடைய பழச்செடியை இந்த மாதிரி வளர்த்தும் போது கொஞ்சம் க்ரோத் நல்லா ஆகுதுங்க. அதனால் இந்த சீசனுக்கு இதை கொடுக்கலாங்க. இப்போ AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுக்கு முட்டை பாருங்கள் பொடி பண்ணி வச்சுருக்குங்க. அந்த தொழும்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சு பொடியாக வச்சுருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா இது சின்ன செடின்றதுனால பாருங்கள் ஒரு அரை ஸ்பூன் கொடுக்குறேங்க. லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க நெய் மிளகாவினுடைய விதை. விதை காய வைக்கும் போது கீழே ஒன்று ரெண்டு சிந்திட்டு இருந்ததுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை பெருக்கி இதில் போட்டு விட்டுட்டுங்க. என்ன அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. சூப்பராக வந்து நெய் மிளகாவுடைய அடுத்த பேட்ச் நாற்று ரெடிங்க. நான் எப்படி தண்ணி உரன்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா தண்ணி உரதும் வெளியே போகாத அளவுக்கு கொடுக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய செடி தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் கொடுக்குறேங்க. கொஞ்சம் நல்லா சுற்றியுமே கிளறி விடுங்க. கிளறி விட்டு நம்ம தண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் அந்த மேலே இருக்கிற எருவு எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து மண்ணோட மிக்ஸ் ஆகுங்க. இந்த மாதிரி நம்ம பழச்செடி பார்க்கும்போது நல்லா பாருங்கள், நிறைய புது மொட்டுங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி உள்ள பழங்க. நம்ம இதை தோலாடே சாப்பிட்லாங்க இந்த பழத்தை. கும்குவாட் பழம்பேர். இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி வச்ச செடிங்க. எல்லா செடிங்களுக்குமே இந்த பாட்டில் மெத்தேடு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. நான் இதில் ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேங்க. ஒரு பழச்செடிக்கு ஒரு பாட்டில். தண்ணி விடும்போது பாட்டிலில் ரப்பி விட்டுருவோங்க. அது என்னென்னா ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஒரு 4 மணி வரைக்கும் ஒழுகிட்டு இருக்குதுங்க. நம்ம பழச்செடிக்கு பொறுத்த வரைக்கும் டெய்லி தண்ணி கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு 4 நாளைக்கு ஒன்ஸ் கொடுக்கலாங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா கொழிஞ்சிக்காய் செடிங்க. கொழிஞ்சிக்காய் பாருங்கள், சூப்பராக பெருசாகிட்டு வருது பாருங்க. இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ரப்பர் போடுங்க. நம்ம வாரம் ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி எதையாவது ஒரு கரைசல் கொடுக்கணுங்க. இப்போ வந்து தேங்காய் புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருந்தோங்க போன வாரம். இப்போ நான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முட்டை கரைசல் கொடுக்குறேங்க. பாருங்க, நாங்கள் வேலை செஞ்சாவே பயில்வான் வந்து என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குற வேலை தாங்க. குறும்பு பாருங்க, என்ன குறும்பு பண்ணுறான்னு. அவனை பற்றி சொல்கிறேன்னா உடனே என்னை பற்றி ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுற அப்படின்னு நம்மளை பார்த்து ஒரு மியாவ் அப்படின்னு ஒரு சவுண்டு வேற. ஆய் சொல்லு, ஆய் சொல்லு பயில்வான், ஆய் சொல்லு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லு. இங்கே பாரு, ஆய் சொல்லு, இங்கே பாரு. பிஸியாக விளையாடிட்டு இருக்குதுங்க. அதாவது பயில்வான் பூனையும் பார்க்குறவங்களும் இருக்கீங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி பயில்வானை காட்டுறேங்க. என்ன அழகாக உட்காந்துங்க பாருங்க, சவுண்ட் கொடுக்குது பாருங்க.
இது லவங்க செடிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை முக்கால் ஸ்பூன் கொடுக்கலாம். ஏன்னா இது இளஞ்செடி தான், பார்க்கலாம். இது ஒன்றும் ஆகாதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலுவான செடிங்க, ஒன்றும் ஆகாது. இப்போ பாருங்க, நான் லெமன் செடிலே பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்று ஒன்று நட்டு விட்டுட்டுங்க. பழச்செடிலே பார்த்தீங்கன்னா இதுங்க மேலே தாங்க இருக்கும் இந்த மண்ணினுடைய சத்து, தக்காளியினுடைய சத்து. அதனால பார்த்தீங்கன்னா அடியில் நம்மளுக்கு சத்து இழுக்க போகிறது கிடையாது. அதனால பழச்செடிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தக்காளி செடி இந்த முறை வந்து நான் நட்டு விட்டுருக்குறேங்க. நிறைய நாற்று அங்கங்கே முளைச்சிருச்சுங்க. போடு, ஒரு ஸ்பூன் போடு. எங்கள் வீட்டுக்காரர் தாங்க போடுறாரு. நாற்று அதிகமாக முளைச்சதுனால சரி ஏன் போய் வேஸ்ட்டு பண்ணுவானேன்ட்டு, இது ஒரு சீசனுக்கு தாங்க தக்காளி விளைய முடியும். அதனால சரி இந்த சீசனில் நம்ம தக்காளி விளைஞ்சிக்கலான்ட்டு ஒவ்வொரு பழச்செடிலையுமே ஒவ்வொரு செடி நட்டு விட்டுக்கிறேங்க. லெமன் செடி கொஞ்சம் சின்ன செடிங்க, அதனால பார்த்தீங்கன்னா சத்து இதுக்கு போதுமான சத்து இருக்குதுங்க. பாருங்க, கருப்பு நாவல் செடிங்க தலைது பாருங்க, சூப்பராக தளைஞ்சது 2 இலை வந்ததுங்க. இங்கே பாருங்க, கொழுந்து நல்லா தளைஞ்சிட்டு வருது. பரவாயில்ல, நம்ம பழச்செடி நட்ட பின்னாடி நல்லா குரோத் ஆகுதுங்க. இதுக்குமே ஒரு ஸ்பூன் கொடுக்குறேங்க. இப்போ குளிர்காலன்றதுனால நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் செடி ஒன்றும் ஆகாதுங்க. இதே நம்ம வந்து ஒரு ஏப்ரல் மே அப்படிலாம் கொடுத்தோம்னா செடி வந்து பட்டு போயிடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. ஆட்டெருவாக இருக்கட்டும், முட்டை கரைசலாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஐட்டம்லாம் இந்த சீசன் கொடுக்கலாங்க, அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டாங்க. அதனால தான் இந்த மழை சீசனில் பனி சீசனில் செடியை நல்லா நம்ம வளர்த்திக்கணுங்க. மல்பெரிங்க, மல்பெரிக்கும் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. மல்பெரி கட்டிங் தாங்க வச்சு இப்போ இது புது புது இளஞ்செடிங்க. பேக்கில் இருந்ததெல்லாம் இப்போ எடுத்துட்டு ஒரு பேக்லையும் வச்சுருக்குங்க. அங்கே கத்தி நாற்று இருக்குது. இன்னும் கத்தி நாற்று பிடுங்கி நடவே இல்லைங்க. நான் பேக் காலி இல்லாதனால அப்படியே விட்டுட்டேங்க. அதாவது முழுசாக பிடுங்கி நட முடியறதில்ல. அது விட்டு விட்டுரு போது விட்டுருங்க, போது விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லிட்டில் ஆரஞ்சுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுறேங்க. இதுவுமே பாருங்கள், நிறைய காய் பாருங்கள், சூப்பராக எடுத்துருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட வந்த பின்னாடி இது பூ பிஞ்சாறு தாங்க எப்பயுமே இருக்குது. சூப்பராக குரோத் கொடுக்குதுங்க. இது ஒரே பழச்செடி இல்லாத தக்காளி நாற்று தாங்க முளைச்சிருக்குது. லிக்விட் தண்ணி நம்ம ஊற்றும் போது அதில் இருக்கிற தக்காளினுடைய விதை எல்லா செடியுமே வந்துடுதுங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடிக்கு கொடுக்கலாம். பாருங்க, அழகாக மொட்டு நிறைய மொட்டு எடுத்துருக்குதுங்க. இங்கே 2 மொட்டு இருக்கா, இங்கே பாருங்க, இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே காய் இருக்குது. அப்புறம் கொனைட்லேயே 2 மொட்டு இருக்குது பாருங்க. செடி இருக்கிற இடத்துக்கு காய் நிறைய வைக்குதுங்க. இது பாருங்க, இங்கே கொனைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா அரும்பு பாருங்க, அரும்பு எடுத்துருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம முட்டை இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரம்மில் வச்சுருக்குறேங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் போடுறேங்க.
பாருங்க, போட்டு இதுக்கும் கலக்கி கலக்கி விட்றோங்க. இதையும் பெரிய செடிங்களுக்கெல்லாம் நம்ம வந்து தாராளமாக கொடுக்கலாங்க. நாலு ஸ்பூன் கூட கொடுக்கலாங்க, தப்பு இல்லை, ஒன்றும் ஆகாதுங்க. அது இளஞ்செடிக்கு பொறுத்த வரைக்கும் தான் நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணணுங்க. ஏன்னா அது வந்து சின்ன செடிங்க. அத்திப்பழம் பாருங்க, என்ன அழகாக பாருங்க காய் வச்சுட்டு போயிருங்க பாருங்க. இது இளஞ்செடி அத்திப்பழங்க, சூப்பராக வச்சுட்டு போயிருங்க பாருங்க. அடுத்து வெள்ளை நாவல் பாருங்க, எவ்வளோ பூ எடுத்துருக்கு பாருங்க. ஆனால் உண்மையிலே இது இவ்வளோ குரோத் வரும்னு நானே எதிர்பார்க்கலைங்க. எவ்வளோ சூப்பராக பாருங்க, பூ பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தாக எடுத்துருக்கு பாருங்க. இது நம்ம கிட்ட வந்து குரோத் ஆனதுங்க. இது பாருங்க, இந்த வெள்ளை நாவல் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வருதுங்க காய். இந்த ஒரு செட்டை மட்டும் என்னவோ தெரியலைங்க, குட்டியாக வருதுங்க காய். அது ஃபஸ்ட்டு நம்ம பறித்த அளவுக்கு சைஸுக்கு வரலைங்க. சத்து பத்தா குறைதாங்க இதுவுமே. பாருங்க, இது நல்லா பெரிய காயாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. குட்டியாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க பழம். ரெண்டு பழம் பறித்து சாப்பிட்டேங்க நேற்று. பாருங்க, அப்படியே சட்டைக்கு சட்டைக்குங்க நல்லா அரும்பெடுக்குது பாருங்க. பழம் வச்சு செடியில் சட்டையெல்லாம் கூட அப்படியே துளுக்குதுங்க. நம்ம வெட்டி விட தேவையில்லைங்க. இதை இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறது தாங்க கரெக்டு. நான் கேட்டேங்க அவருக்கு, அவங்கக்கிட்ட, வெள்ளை நாவல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்டி விடாதீங்க, அதுவே வந்து தழைஞ்சி அதுவே நல்லா உங்களுக்கு பூ எடுத்துக்குவோம், வெட்டி விட வேணாங்க அப்படின்ட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூனு 5 கொடுக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்றேங்க. அது சூப்பராக க்ரோத் ஆகுதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இலைங்கெல்லாம் போட்டு விட்டுருக்குறேங்க. அதனால பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா மண்ணில் கொஞ்சம் பிரட்டி விட்றோங்க. நம்ம கீழே விழுற காஞ்ச இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வாரி இதுக்குள்ளேயே நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. நான் அப்படி தாங்க பண்ணுறது. இலையெல்லாம் அக்கட்டை போடுறது கிடையாதுங்க. பாருங்க, இழந்தக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு இழந்த பழம் பறிக்கலாம். மேலே வந்தால் பறிக்காத இருக்கிறதே கிடையாதுங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக வளர்த்தி நம்ம பறித்து டெய்லி சாப்பிடும்போது உண்மையிலே அதனுடைய எப்படி சொல்கிறதுன்னா அதுக்கு அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கதாங்க அந்த மாடியில் வந்து நான் பழச்செடி வச்சு வளர்த்துவேன். பாருங்க, அங்கே ஒரு பழம் பழுத்தே போயிட்டு இருக்குது பாருங்க. நானே இப்போ தாங்க பார்க்குறேன். அது அந்த பக்கம் இருக்குதுங்க, போய் பறிக்கணும். இருங்க, நான் உங்களுக்கு பறிச்சுட்டு காட்டுறேன். பாருங்க, சூப்பராக பழம் பாருங்க. நம்ம கடையில் கூட இந்த மாதிரி வந்து வாங்க முடியாதுங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ எழுத்தாக இருக்குது பாருங்க காய். நாம் விளைஞ்சி சாப்பிடும்போது அதனுடைய சுகமே சுகந்தாங்க. இதுக்கு இப்போ 2 கேன் கொடுத்துட்டுங்க. ஒரு கேன் தண்ணி பத்தாது இல்லைங்க இதுக்கு. அதாவது காலையில் ஒரு கேனு, சாயந்தரம் வந்து இந்த கேனை ஊற்றி விட்ருவோங்க. காலையில் இந்த கேனுங்க, நைட்டுக்கு இந்த கேனுங்க.
தண்ணி தாங்க இதுக்கு பத்துறதில்ல. வாங்க அடுத்து சப்போட்டா செடிக்கு போடலாம். பார்க்கலாம். இந்த முறை காய் வைக்கலன்னா அந்த செடி எடுத்துடலான்னு தாங்க இருக்கிறாங்க. இன்னொரு ஸ்பூன் போடுங்க. போதும். எங்கே குச்சி கலர்றது? இன்னொரு ஸ்பூன் போடுங்க. போதும். இது நல்லா காய் வச்சிருக்கு பாருங்க. இந்த செடி பரவாயில்லைங்க, சூப்பராக காய் வச்சிருக்கு. பழமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இனிப்புங்க. என் பெரிய பையனுக்குன்னா அம்மா சப்போட்டா செடி நல்லா வளர்த்துமா அப்படின்ற அளவுக்கு தாங்க இருக்குது. அவருக்கு வந்து சப்போட்டா பழம்னா அவ்வளோ பிடிக்குங்க. அதனால் பசங்களுக்கு வேண்டி தாங்க 2 செடி வாங்கி வச்சேன். அது என்னன்னா ஒன்று காய் வைக்கிது, ஒன்று வைக்க மாட்டேன்னுது. சீத்தா செடியுமே பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்சு உதிர்ந்துருச்சுங்க. மழை வந்துட்டே இருந்ததில்ல அந்த பிஞ்சு போயிடுச்சுங்க. அதனால தான் இப்போ 2 தக்காளி செடி நட்டு விட்டுட்டேங்க. சீத்தா செடி வளர்ற வரைக்கும் தக்காளியாவது கொடுக்கட்டும்னு சொல்லி அழகாக பாருங்க, லைப்ரரி தக்காளிங்க இது. நாற்று நட்டு விட்டுட்டேங்க. நாற்று நிறைய இருந்ததுனால சரி அது எங்கே வேஸ்ட்டு பண்ணுறதுன்ட்டு நட்டு விட்டுட்டேங்க. போதும், 2 ஸ்பூன் போதுங்க. இதில் 2 தக்காளி செடி, அதில் 2 தக்காளி செடி நட்டு விட்டுட்டேங்க. பீட்ரூட்டு கொய்யா செடிக்குமே பார்த்தீங்கன்னா பூ உதிர்வு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்குது. அது என்னென்னா பூ ஆனால் சூப்பராக எடுத்துகிட்டே இருக்குதுங்க. பூ எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு பஞ்சமும் கிடையாதுங்க. ஆனால் காயாக தாங்க மாற மாட்டேங்குது. சாத்துக்கொடிக்குமே 3 ஸ்பூன் போடலாம், தப்பு இல்லைங்க. இந்த மாதிரி மர வகையெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் ஆகாதுங்க. கொஞ்சம் செடியாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் இந்த கிளைமேட்டுக்கு ஒன்றும் ஆகாதுங்க. அதனால் ஒரு பயப்பட தேவையில்லைங்க. வாங்க அடுத்து தண்ணி ஊற்றலாம். இது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்றுறதை காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நான் வந்து கேனில் வந்து ரப்பி விட்டுறதுங்க தண்ணியை. இந்த மாதிரி ரப்பும் போது அடியில் ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கிறேங்க ஊக்கில். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொட்டு சொட்டாக பாயுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு வந்து இதை வந்து இதில் ஓட்டை போடலைங்க நான். அது ஒரு கேனுக்கு மட்டும்தான் ஓட்டை போட்டுருக்குறேங்க, இதுக்கு ஓட்டை போடலை. 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாத்தி விட்டுருவோங்க கேனை. ஏன்னா கொஞ்சம் இப்போ வெயில் ஓவராக இருக்கிறதுனால கொஞ்சம் இதுக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குதுங்க. கேனில் விட்டும் நான் கொஞ்சம் மண்ணுக்கும் கொஞ்சம் கொடுப்பேங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவலுக்கு தண்ணி விடலாம். இதுக்கும் கொஞ்சம் மண்ணில் நம்ம முட்டை கரைசல் போட்டதுனால இப்படி கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கேனை ரப்பி விட்ருவோங்க. இந்த மாதிரி தாங்க நான் பழச்செடி மெயின்டைன் பண்ணுறேன். அதை தான் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து புதன்கிழமை அறுவடை வீடியோ வருங்க, பாருங்கள். பாய்.